நீங்கள் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே சூப்பராக தான் வைப்பீங்க. நான் வைக்கிற மாதிரி வறுத்து இடித்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா சேர்த்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நான் சிக்கன் குழம்புக்கு வந்துட்டு மசாலா வந்துட்டு வறுத்து தான் சேர்த்து வைப்பேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய், தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வந்துட்டு வதக்கிக்கலாம். ஒரு கைப்படி வந்துட்டு சின்ன வெங்காயம், ஒரு 3 தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை வந்து நல்லா மிக்சியில் போட்டு இடிச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள், சிக்கன் குழம்புக்கு மட்டன் குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்துட்டு ஒரு பெரட்டை பெரட்டி விடுங்க. தண்ணிலாம் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் வைக்கக்குள்ள கறியை நல்லா முதல்ல வேக விட்டுடணும். வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டால் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மசாலா கூடலாம் நல்லா பெரட்டிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுடுங்க. இந்த சிக்கன் வந்து நல்லா ஓரளவுக்கு ஒரு ஹாஃப் குக் வந்து ஆயிருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு தண்ணி சேர்த்து திரும்ப வந்துட்டு வேக விடுங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னாக்கா ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த தண்ணி சுண்டி போயிடும். உங்களுக்கு அந்த கிரேவி வந்து பத்தாது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை நல்லா வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திங்கனாக்கா ரொம்ப நேரம் நம்ம வந்து குழம்ப வந்து கொதிக்க விட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால தான் நான் இந்த மெத்தடை வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வெறும் தேங்காய் மட்டும் ஒரு கால் மூடி தேங்காய் மட்டும் அரைச்சி இதில் சேர்த்துட்டு இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தேங்காவை சேர்த்து நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா நல்லா கம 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 கமன்னு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்து இடித்து சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாளைக்கு சண்டே மறக்காமல் இந்த சிக்கன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருமே வந்து கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த குழம்பு வச்சு பார்த்துட்டு நிச்சயமாக கமெண்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன்.